பிறப்பு இறப்பு இந்த இரண்டுமே ஒவ்வொரு உயிர்களுக்கும் பொதுவானது. ஒவ்வொரு உயிர்களுக்குமே பிறப்பு இறப்பு இரண்டுமே பொதுவானதுதான். இதில் யாருக்கும் விதிவிலக்கு இல்லை. குறிப்பாக நம்மை போன்ற ஆறறிவு உள்ள மனிதர்களுக்கு, என்னை போன்றவர்களுக்கு, நம்மை போன்றவர்களுக்கு ஏன் அதை நான் குறிப்பிடுகிறேன் என்றால், இது மரணத்தை தள்ளி போடலாம். ஏதாவது நோய் இருந்தால் நவீன சிகிச்சைகள் மூலம் சரி செய்து கொள்ளலாம். ஆனால் என்றாவது ஒரு நாள் மரணம் நிச்சயமாக நிகழும். ஏதோ ஒரு காரணம். பொதுவாக உடல் உறுப்புகள் ஏதாவது செயலற்று போகும்போது இந்த இறப்பு நிகழும். சுவாசிக்கிறோம், காற்று எல்லா நேரமும் இருக்கிறது. ஆனால் அதை சுவாசிக்கக்கூடிய திறன் இல்லாமல் போகும்போது மரணம் நெருங்கி வரும். அதுபோல உடல் உறுப்புகளில் முக்கியமாக இதயம், சிறுநீரகம், இந்த இரண்டும் தான் மிக மிக முக்கியமானது. நமது இதயம் என்று இந்த உடலில் பிறந்தோமோ அந்த நாளிலிருந்து எல்லா உறுப்புகளும் இயங்கி வருகிறது. சிறுநீரகமும் இயங்கி வருகிறது. இந்த இரண்டும் தான் மிக மிக முக்கியம். மூளையின் பயன்பாடு பிறகுதான் வருகிறது. இது செரித்தல், எல்லா குழந்தைகளுமே சாப்பிடுகிறது, அது செரிக்கிறது. அந்த செரிமானம், டைஜஷன், அது நடந்துதான் வருகிறது. வயிற்றில் இருக்கும் பொழுதே, தாய் கருவுற்று இருக்கும் பொழுதே அந்த குழந்தைக்கு ஜீரணம் தொடங்கிவிடுகிறது, சிறுநீரும் கழிக்கிறது. அது பிறந்த போதும் சரி, அது வெளியே வந்த பிறகும் சரி, சாகும் நாள் வரை இது இரண்டும் தொடர்ந்து வருகிறது. எந்த நோய் வரும், எப்போது வரும் என்பது தெரியாது. ஆனால் நாம் சிலவற்றை பயன்படுத்தினால் இதை நம்முடைய உடல் நலத்தை பாதுகாக்கலாம். உடற்பயிற்சி, மூச்சு பயிற்சி, தியானம், யோகா இந்த மூன்றையும் யாரெல்லாம் தொடர்ந்து செய்கிறார்களோ அவர்கள் உடல் பாதிப்பு மிக குறைவாகவே இருக்கும்.
போட்டிருக்கேன் ஆனிவர்சரி ஆஃபர்னு போட்டு.
அவர்களுடைய வாழ்க்கை தரம் மேம்படும். இந்த உடல் பாகங்கள் உறுதியாகும். எளிதாக நோய் வராது என்று உறுதியாக சொல்லலாம். எனவே மரணத்தை கொஞ்சம் தள்ளி போடலாம் இது போன்ற வழிகளில். ஆனால் நிச்சயமாக மரணத்தை வெல்லவே முடியாது, வெற்றி காண முடியாது. அப்படி வாழ்ந்தவர்கள் யாரும் இல்லை. இதுவரையில் நூற்றி ஐம்பது வயதுக்கு மேல் வாழ்ந்தவர்கள் எந்த எதில் தேடினாலும் நமக்கு கிடைக்கவில்லை. இன்றளவும் நூற்றி இருபத்தாறு நூற்றி நாற்பத்தஞ்சு வயது வரை வாழ்ந்தவர்கள் இருக்கிறார்கள். அப்படித்தான் நம்முடைய வாழ்க்கையானது இருக்கிறது. எனவே வாழ்க்கை வாழ்வதற்கே, ஆரோக்கியமாக வாழ்வதற்கே, ஆனந்தமாக வாழ்வதற்கே, அதுதான் என்னுடைய கருத்து. இதில் உங்களுக்கு உடன்படலாம், உடன்படாமலும் போகலாம். இது எனது கருத்து. இருந்தாலும் ஆரோக்கியமான வாழ்வே சிறந்த வாழ்வு என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.